உதாரணத்தை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மை செய்கிறாங்களா இல்லையா என்பதை தாண்டி அவங்களோட வாழ்க்கையில அல்லது வாழ்நாளில் சில செயல்பாடுகள் தவறான ஒரு நடத்தையில் இருக்கலாம், பாவம் செய்கிறவர்களாக இருக்கலாம். அவங்களுடைய அந்த இறுதி முடிவு அல்லாஹ் தாலா எப்படி அமைக்கிறாங்கிறத பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி இந்த பெண்மணி தன்னோட இருக்கிற வளர்ப்பு பிராணியான ஒரு பூனை, இந்த பூனையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த பெண்மணி நரகவாதி என்றார். இப்ப நம்ம வீட்டில் நிறைய பேர் பக்கத்து வீட்டு பூனை கள்ள பூனை இருக்கும், பக்கத்து வீட்டு பூனை கள்ள பூனை, நம்ம வீட்டில் இருக்க பூனை நல்ல பூனை இருக்கும். ஆனால் நம்மளோட பூனை சேர்ந்து வந்துட்டு இருக்கும். நம்மளோட வீட்டில் இருக்கிற சாமான் எல்லாம் எங்க இருக்குது யாருக்கு தெரியும்? கருவாடு எங்க, மீன் எங்க, பொரிச்ச மீன் எங்க வச்சிருப்பா, எல்லாம் நம்மளோட பூனை தெரியும். வேண்டா குசுதிக்கலாம் அங்கே எறும்பு எறுமியா உமியா உண்டு நம்மளோட அச்சா என்ன சட்டிகளை உள்ளாத போற சுத்தி தெரியும். அவ பக்கத்து பூனை சேர்ந்த உடனே கூட்டாளி தனத்துக்கு ரெண்டும் சேர்ந்து தின்ற. நம்ம எந்த பூனைக்கு அடிக்கிறது? பக்கத்து பூனை தான் அடிக்கிறது, நம்ம பூனைக்கு அடிக்கிறது. ஏன்னா நம்மளோட பூனை எடுக்காது நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், நம்மளோட பூனை எடுக்காது. அப்ப இந்த பெண்மணி அல்லாஹ் தாலாவுடைய படைப்பில் ஒன்றான பூனையை கொண்டு போயிட்டு சாப்பாடும் கொடுக்க இல்லை. அதை கட்டி நான் என்ன செய்யணும்? வீட்டுக்கு வராது இல்லையா? அப்ப அந்த பூனைக்கு டைம் டைம் சாப்பாடு அது வைக்கணும். அல்லது அதை வேற எங்கேயாவது ஒரு தூரத்துல நம்மளோட ஊர்ல ஒரு பழக்கம் வைக்கணும் தெரியுமா? வீட்டுல பூனை இருக்கிற பூனை குட்டி போட்டா அல்ல நாய் குட்டி போட்டா வேக்கில் போட்டா தூக்கி பக்கத்து வீட்டுல வீசி போயிடுச்சு. நம்ம ஊர்ல இருக்கிற எவ்வளவு நம்ம ஊர்களில் எங்க நாய்கள் பூனை நிறைய குட்டி போடுறோம், வளர்க்குற நிறைய பேர். அப்ப அது எங்கேயாவது ஒரு மூலையில குட்டி போட்டு அது தெரியும், பூக்கள் மாதிரி தெரியும். சில நேரத்தில் காலையில வெளி வர்றது உண்டு. அப்ப இந்த பூனையோ நாயை வீட்டுல குட்டி போட்டா நம்மளோட பழக்கம் என்னன்னு கேட்டால், ஒரு ஒரு பேக்கில் நாய் குட்டினா ஒரு ஒரு பேக்கில் போட்டாச்சு, பூனை குட்டினா ஒரு பேக்கில் போட்டாச்சு, சொப்பில போட்டாச்சு. அப்படியே போட்டு அது எப்ப கண் வெடிக்குது, எப்ப பால் குடி மறந்து அது கொஞ்சம் ஓடி ஆடி தெரியுமே. அந்த நாய் தாய் நாய் நம்மளை கண்டா குலைக்காது இல்லையா? வீட்டுக்காரங்க கண்டா குலைக்குமா? இல்லை. ஆனா அந்த குட்டி என்ன செய்யுது? யாரை கண்டாலும் குலைக்கும். நீங்க கதவை திறந்தாலும் பல்லுன்னு கத்தும், கதவை மூடினாலும் பல்லுன்னு கத்தும், நீங்க வெளியே வந்தாலும் கத்தும், உள்ள எப்படி அதை காட்டுறதுக்கெல்லாம் கத்தும். இது என்ன கொடுமடா இதுன்னு சொல்லி என்ன செய்யறது? ரைட், ஆக்களை கண்டா குலைக்கிற அளவுக்கு வந்துட்டு என்று சொல்லி உரமேக்கில் போட்டாச்சு. தாய் நாய் இருக்கும், தம்பி இந்த போற போக்கில் அங்கே வீசிட்டு போயிடு, பக்கத்துல இருக்கிறதா வீசிடாது, எங்க இங்க இருந்து கண்டிப்பாக டவுனோட கொண்டு போயிடு. அதுக்கு உமாவும் இல்லை வாப்பாவும் இல்லை, ரோட்டில் உள்ள நாய் நம்ம கடிக்கிறது கொண்டு. இது இது நம்மட வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்கள். நாங்க அந்த பூனையோட ஒப்பிட்டு பார்த்துக்கணும். அதே செய்தியை நம்ம செய்ய மாட்டோம் முக்கியம். ஏன்னா சொல்ல வரேன் கேட்டால், அல்லாஹ் தாலா சில விஷயங்களை தரும்போது நம்ம அதுல நாடு கடத்த தான் வேண்டும். தொல்லை தான். ஆறு நாய் போது ரெண்டு கிலோ அரை கிலோ அரிசி தான் நமக்கு யாருக்கிற வீட்டுல, அதுக்கு வெளியே ஒன்றரை கிலோ அரிசி ஆகாம இல்லையா? அப்ப நம்ம என்ன செய்யறோம் கேட்டால், அதை கொண்டு போயிட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல விடணும். பாதுகாப்பான இடத்துல விட்டா அதை என்ன செய்ய கேட்டால், ஊர் மனைக்குள்ள நிறைய பேர் மெயின் ரோட்ல பேக்கோடய கட்டி தூக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. அது வெளியே வந்து கொள்ளாது, பாதுகாக்க யாருமே அதுக்குள்ளேயே கத்தி புறப்பேக்கில் வாய் பூனை நல்லா கட்டி தான் கொண்டு போறேன். ஏன்னா பூனை நாய் வெளியே வந்துடும். கொண்டு போறவங்க நம்ம ஒரு இடத்துல கீழே போடும்போது அந்த வாயே திறக்கிறது இல்லை, கரெக்டாக அமுத்துன்றது இல்லை, அப்படியே தூக்கி டொப்புன்னு ஒரு வீசி வீசி போயிடும். அது தண்ணி இருந்துச்சா, தண்ணிக்குள்ள விழுந்துச்சா, கல்லா கல் இல்லையா, என்ன ஒண்ணுமே இல்லை, தூக்கி வீசிட்டு போயிடும். போனவன்டா அது என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் தாலா அந்த ஒரு சிறிய ஒரு தவறால அந்த பெண்மணியை அல்லாஹ் நரகத்துல தூக்கி போட்டான்னு சரி பார்ப்போம்.